வணக்கங்கள். இன்று நாம் புவியியல் பாடத்திலிருந்து ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள முக்கிய வினாக்கள் பகுதியில் ஐம்பது வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க புவியியலின் ஐம்பது வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, யுரேனஸ் கோள் பற்றிய வினா. இந்த கோள் தொலைநோக்கியால் மட்டுமே காண இயலும். யுரேனஸ் கோள், இந்த கோளை தொலைநோக்கியால் மட்டுமே காண இயலும். அது எதுனா யுரேனஸ் கோள். ரெண்டாவது என்ன, விடிவெள்ளி என்று அழைக்கப்படும் கோள் இது வெள்ளிக்கோள். அதனால தான் அதை விடிவெள்ளி என்று அழைப்பாங்க. காலையில் விடியக்கூடிய நேரத்தில் இது வந்து கோள் தெரியும், அதனால இது பேர் விடிவெள்ளி, வெள்ளி போன்று ஒளிரும் கோள். மூன்றாவதுனா, வால் நட்சத்திரத்தின் வால் எப்போதும் சூரியனுக்கு எந்த திசையில் அமைனா எதிர் திசையில் அமையும். வால் நட்சத்திரத்தின் வால் பகுதி எப்பொழுதும் சூரியனுக்கு எதிர் திசையில் அமையும். நான்காவது வினா, உலகின் மிக அகன்ற நதி எது? அமேசான். உலகின் மிக அகன்ற நதி அமேசான். அஞ்சாவது வினா, உலகின் மிக ஆழமான மரியானா அகழி அமைந்துள்ள பெருங்கடல் எது? பசிபிக் பெருங்கடல். உலகின் மிக ஆழமான மரியானா அகழி அமைந்துள்ள பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல். அடுத்த ஆறாவது வினா, புவி மேலோட்டின் அடர்த்தி எண் யாது? மூன்று. புவி மேலோட்டோட அடர்த்தி எண் வந்து மூன்று. ஏழாவதுனா, உலகிலேயே மிகப்பெரிய செயல்படும் எரிமலை எது? மோனோலோவா. உலகிலேயே மிகப்பெரிய செயல்படும் எரிமலை எதுனா மோனோலோவா. எட்டாவதுனா, தமிழ்நாட்டில் உள்ள இறந்த எரிமலை குன்று எது? திருவண்ணாமலை குன்று. தமிழ்நாட்டில் உள்ள இறந்த எரிமலை குன்று எதுனா திருவண்ணாமலை குன்று. ஒன்பதாவதுனா, ஹாலோ கிளாஸ்டிக் என்றழைக்கப்படுவது என்ன? உப்பு படிகமாதல். ஹாலோ கிளாஸ்டிக் என்பது என்னன்னா உப்பு படிகமாதல். பத்தாவதுனா, புயல் அல்லது மலை மேகங்கள் என அழைக்கப்படுவது எதுனா கார்படை மேகங்கள். புயல் அல்லது மலை மேகங்கள் என்று அழைக்கப்படுவது எதுனா கார்படை மேகங்கள். பதினோராவதுனா, இந்தியாவின் தார் பாலைவனத்தில் வீசும் தலக்காற்றின் பெயர் என்ன? லூ. இந்தியாவின் தார் பாலைவனத்தில் வீசும் தலக்காற்றின் பெயர் லூ.
பன்னெண்டாவது வினா, எல்னினோ என்பது ஸ்பானிய மொழியில் என்ன பொருள்? குழந்தை இயேசு. எல்னினோ என்பது ஸ்பானிய மொழியில் என்ன பொருள்னா குழந்தை இயேசு. பதிமூன்றாவது வினா, தமிழ்நாடு எத்தனையாவது அதிர்வலை மண்டலத்தில் அமைந்துள்ளது? அதாவது புவி அதிர்வு அலையில அந்த மண்டலத்தில் உள்ளதுன்னா இரண்டாவது மண்டலத்தில் உள்ளது. தமிழ்நாடு எத்தனையாவது அதிர்வலை மண்டலத்தில் உள்ளதுன்னா இரண்டாவது மண்டலமாக உள்ளது. பதினான்காவது வினா, சுனாமி அலைகள் மணிக்கு எவ்வளவு வேகத்துல, அதாவது எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும்? முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும். மணிக்கு முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும். சுனாமி அலைகள் மணிக்கு முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். பதினஞ்சாவது வினா, ஒடிசாவில் மாபெரும் புயல் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஒடிசாவில் மாபெரும் புயல் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது. பதினாறாவது வினா, இந்தியாவின் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய எண்ணெய் வயல் எது? மும்பை ஹை. இந்தியாவின் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய எண்ணெய் வயல் எதுனா மும்பை ஹை. பதினேழாவது வினா, தமிழ்நாடு மற்றும் கேரளா கடற்கரை மணற்பரப்புகளில் எந்த கனிமம் அதிக அளவில் காணப்படுகிறது? எல்மனைட். தமிழ்நாடு மற்றும் கேரள கடற்கரையில மணற்பரப்புகளில் எந்த கனிமம் அதிக அளவில் காணப்படுதுன்னா எல்மனைட். பதினெட்டாவது வினா, உலகிலேயே அதிக அளவில் அணுசக்தியை உற்பத்தி செய்யும் நாடு எது? அமெரிக்கா. அணு அமெரிக்கா. உலகிலேயே அதிக அளவில் அணுசக்தியை உற்பத்தி செய்யும் நாடு எதுன்னா அமெரிக்கா. பத்தொன்பதாவதுனா, உலகின் மிகப்பெரிய காற்றாலை நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் ஆரல்வாய் மொழியில அமைந்துள்ளதுதான் உலகின் மிகப்பெரிய காற்றாலை நிறுவனம் ஆகும். இருபதாவதுனா, ஐந்தாம் நிலை தொழில் அதிகமாக காணப்படும் இடங்கள் பெருநகரங்கள். ஐந்தாம் நிலை தொழில் அதிகமாக காணப்படும் இடங்கள் பெரும் நகரங்கள். இருபத்தி ஓராவது வினா, உலகின் மிகப்பெரிய உள்நாட்டு மீன்பிடி ஏரி எது? டோன்லேசாப் ஏரி. உலகின் மிகப்பெரிய உள்நாட்டு மீன்பிடி ஏரி எதுன்னா டோன்லேசாப் ஏரி. இருபத்தி ரெண்டாவது வினா, இந்தியாவில் வேளாண்மை தொழில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிறப்பு பேர் பேவார் மற்றும் போடா. இந்த இடப்பெயர்வு வேளாண்மையில இந்தியாவுக்கு பேவார் மற்றும் போடாங்கிறது இந்திய வேளாண்மை தொழில் பேர். இருபத்தி மூன்றாவதுனா, கொள்ளை தொழில் என்று அழைக்கப்படும் தொழில் எது? சுரங்க தொழில். கொள்ளை தொழில் என்று அழைக்கப்படும் தொழில் எதுனா சுரங்க தொழில். இருபத்தி நாலாவது வினா, தொழில் புரட்சி ஏற்படுத்திய முதல் எரிபொருள் எது? நிலக்கரி. தொழில் புரட்சியை ஏற்படுத்திய முதல் எரிபொருள் எதுனா நிலக்கரி.
இருபத்தி அஞ்சாவது வினா, வணிகத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் எவை? மூன்று காரணி. சீரற்று காணப்படும் இயற்கை வள ஆதாரங்கள், ரெண்டாவது பாயிண்ட் தொழில்துறை வளர்ச்சி நிலை, மூணாவது காலநிலை வேறுபாடு. நல்லா பாருங்க, வணிகத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் சீரற்று காணப்படும் இயற்கை வள ஆதாரங்கள், தொழில்துறை வளர்ச்சி நிலை, காலநிலை வேறுபாடு. இதெல்லாம் வந்து வணிகத்தை நிர்ணயிக்கக்கூடிய முக்கிய காரணிகள் ஆகும். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை இறக்குமதி செய்யாத ஆசிய நாடு இது ஜப்பான். ஜப்பான் வந்து வெளிநாட்டிலேருந்து எதுவும் உற்பத்தி செஞ்ச பொருளாக வாங்குறது, ரா மெட்டீரியல் வாங்குவாங்க, அவங்க தான் பொருளை உற்பத்தி பண்ணுவாங்க. இதுதான் ஜப்பானோட முக்கியமானது. உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை இறக்குமதி செய்யாத ஆசிய நாடு எதுன்னா ஜப்பான். இருபத்தி ஏழாவது வினா, இந்தியாவின் கிராண்ட் ட்ரங்க் சாலை எந்த இரு நாடுகளை இணைக்கிறதுனா வங்காளதேசத்தையும் பாகிஸ்தானையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய சாலை கிராண்ட் ட்ரங்க் சாலை. இருபத்தி எட்டாவது வினா, இந்தியாவில் ரயில் போக்குவரத்து மிகவும் அடர்த்தியாக உள்ள மாநிலம் இது? மூணு மாநிலம் வரும், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம். எப்படி நம்ம ஊர்ல எல்லாம் அதிக அளவு பஸ் போக்குவரத்து இருக்கோ அதுபோல இந்தியாவில் ரயில் போக்குவரத்து மிகுந்த அடர்த்தி உள்ள இடம் உத்தரப்பிரதேச, பீகார், மேற்கு வங்காளம், மூன்று இடங்கள். இருபத்தி ஒன்பதாவது வினா, இந்தியாவில் கிடைக்கப்பெறும் நீர் அளவு நாலு சதம். இந்தியாவில் கிடைக்கப்பெறும் நீர் சதம் நாலு சதவீதம். முப்பதாவது வினா, பாராமகால் பீடபூமி என்று அழைக்கப்படுவது எது? தருமபுரி பீடபூமி. பாராமகால் பீடபூமி என்று அழைக்கப்படுவது எதுனா தருமபுரி பீடபூமி தான். முப்பத்தி ஓராவது வினா, மான்சூன் என்ற சொல்லானது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னா அரபி வார்த்தை. மான்சூன்கிறது அரபி சொல் ஆகும். முப்பத்தி ரெண்டாவது வினா, ரெண்டாயிரத்தி பத்து நவம்பர் மாதம் சென்னையை தாக்கிய புயலின் பெயர் என்ன? ஜல். ரெண்டாயிரத்தி பத்துல நவம்பர் மாதம் சென்னையை தாக்கிய புயலோட பேர் என்னன்னா ஜல். முப்பத்தி மூன்றாவது வினா, தமிழகத்தில் உள்ள மொத்த ஆறுகளின் எண்ணிக்கை எத்தனை? பதினேழு ஆறுகள். தமிழகத்துல உள்ள மொத்த ஆறுகளின் எண்ணிக்கை பதினேழு. முப்பத்தி நான்காவது, தமிழகத்தில் உள்ள மொத்த ஏரிகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா பதினஞ்சு. தமிழகத்தில் உள்ள மொத்த ஏரிகள் எண்ணிக்கை பதினஞ்சு. முப்பத்தி அஞ்சாவது வினா, இந்தியாவில் முழுமையாக உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட முதல் அணுமின் நிலையம் எது? கல்பாக்கம் அணுமின் நிலையம். இந்தியாவிலேயே முழுமையாக உள்நாட்டில் ஏ வடிவமைக்கப்பட்ட முதல் அணுமின் நிலையம் காமினி என அழைக்கப்படும் கல்பாக்கம் அணுமின் நிலையம் ஆகும்.
முப்பத்தி ஆறாவது வினா, உலகின் மிக பழமையான நீர் மேலாண்மை திட்டம் எது? கல்லணை. கரிகால் சோழனால் கட்டப்பட்ட கல்லணை, கிராண்ட் அணைக்கட்டுன்னு பேரு. உலகின் மிக பழமையான நீர் மேலாண்மை திட்டம் கல்லணை. முப்பத்தி ஏழாவது வினா, தமிழ்நாட்டின் முதன்மையான பணப்பயிர் எது? கரும்பு. தமிழ்நாட்டின் முதன்மையான பணப்பயிர் கரும்பு. முப்பத்தி எட்டாவது வினா, தமிழகம் தொழில் வளர்ச்சியில் எந்த இடத்தை வகிக்கிறதுனா மூன்றாம் இடத்தை வகிக்குது. தமிழகம் தொழில் வளர்ச்சியில எந்த இடத்தை வகிக்கிறதுனா மூன்றாம் இடத்தை வகிக்கிறது. முப்பத்தி ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டின் நெசவு பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுவது எது? மொத்தம் மூணு மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர். தமிழ்நாட்டோட நெசவு பள்ளத்தாக்கு எதுனா திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர். நாற்பதாவது வினா, செயற்கை இழை ஆடை உற்பத்தியின் முதன்மையான இடங்கள் இது மூன்று, மேட்டூர், மதுரை, ராமநாதபுரம். இந்த மூன்று இடங்கள்லையும் ரேயான் அழைக்கப்படுகின்ற செயற்கை இழை ஆடை உற்பத்தி மையங்கள் அதிகமாக உள்ளன. எங்கெங்க? மேட்டூர், மதுரை, ராமநாதபுரம். நாற்பத்தி ஓராவது வினா, விலங்குகளின் தோலை பதப்படுத்த பயன்படுத்தப்படும் அமிலம் எது? டானின். விலங்குகளின் தோலை பதப்படுத்த பயன்படுத்தும் அமிலம் எதுனா டானின். அதான் டானிக் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி ரெண்டாவதுனா, தமிழ்நாட்டில் எத்தனை தேசிய நெடுஞ்சாலைகள் உள்ளன? இருபத்தி நான்கு நெடுஞ்சாலைகள் உள்ளன. தமிழ்நாட்டில் எத்தனை தேசிய நெடுஞ்சாலைகள் உள்ளன? இருபத்தி நாலு நெடுஞ்சாலைகள். எப்படி சொன்னான்னா அசோக சக்கரத்துல இருபத்தி நாலு சக்க ஆரங்கள் இருக்கு. அது மாதிரி தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு தேசிய நெடுஞ்சாலை இருக்கு. நாற்பத்தி மூன்றாவது வினா, இந்தியாவின் மிக உயர்ந்த பீடபூமி எது? லடாக் பீடபூமி. இந்தியாவில் மிக மிக உயர்ந்த பீடபூமி லடாக் பீடபூமி. நாற்பத்தி நாலாவது வினா, உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுன்னா ஆரவல்லி மலைத்தொடர். உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். நாற்பத்தி அஞ்சாவது வினா, கோதாவரி நதி எங்கு உற்பத்தியாகின்றது? நாசிக் குன்றுல. கோதாவரி நதி எங்கு உற்பத்தி ஆகிறதுனா நாசிக் குன்றுகள்ல உற்பத்தி ஆகுது. நாற்பத்தி ஆறாவது வினா, உலகிலேயே அதிக மழை பெறும் இடம் எது? மௌசின்ராம். உலகிலேயே அதிக மழை பெறும் இடம் எதுனா மௌசின்ராம், சிரபுஞ்சிக்கு அருகில் உள்ளது. நாற்பத்தி ஏழாவது வினா, கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது எது? நிலக்கரி. கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது எதுனா நிலக்கரி. திரவ தங்கம்னா பெட்ரோலியம். நாற்பத்தி எட்டாவதுனா, இந்தியாவில் ரயில்வே எப்பொழுது தேசியமயமாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. இந்தியாவில் ரயில்வே எப்பொழுது தேசியமாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. நாற்பத்தி ஒன்பதாவதுனா, தேசிய நெடுஞ்சாலையில குறைவான நீளமுடையது எது? N H forty seven. தேசிய நெடுஞ்சாலையில குறைவான நீளமுடையது என்ஹெச் ஃபார்ட்டி செவன். ஐம்பதாவது வினா, கங்கையில் உள்ள அகமதாபாத் ஹால்டியா பாதை நீர்வழி பாதை எதுன்னா தேசிய நீர்வழி எண் ஒன்று. எப்படி நம்ம என்ஹெச் ஃபார்ட்டி செவன் அதுமாரி தேசிய நெடுஞ்சாலைக்கு என்ஹெச்ன்னு சொல்கிறோமோ அதுபோல் தேசிய நீர் வழி எண் நாலு வரைக்கும் இருக்குது. இதில் ஒன்றாவது பாதை தான் கங்கையில் உள்ள அலகாபாத்திலேருந்து ஹால்டியா வரைக்கும் செல்லக்கூடிய பாதை. நண்பர்களே, நாம் இன்று TNPSC, டிஎன்இபி, POLICE துறை, TET, VAO போன்ற தேர்வுகளுக்கு மிகவும் பயனுள்ள ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை புத்தகத்தில் உள்ள புவியியல் வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.